நான் நம்ம அதன்கிட்ட தனியா பேசணும் சோலி முடிஞ்சு போயிட்டு வா தென்னா நான் அதுக்குள்ள மத்தவங்கள பேசி வைக்கிறேன் டேய் கொஞ்சம் சீக்கிரம் வந்துரு லேட்டா ஆச்சுனா டிராஃபிக் ஆகும் தென்னா தென்னா த த குடும்பத்துல எல்லாரும் அப்படிதானா ஆமாங்க சம்பந்தி உனக்கு வெக்கமாவே இல்லையாடா

எல்லாரும் மாதிரி தானே சரி சீக்கிரம் வா சட்டு போட்டு நூல்ந்து கூட்டு போறேன் உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமான சூடு சொல்ல எதுவுமே இல்லையா உன்னால கல்யாணம் பண்ணிருக்கேன் எப்படி இருக்கும் انا பெர்ஃபெக்ட் இந்தியன் ஹஸ்பண்ட் ரணி தேங்க் யூ ஹேய் சலகுட்டி அங்க நின்னுட்டு மாமா பக்கத்துல உட்காருவா ஹ்ம் சரிங்க

அதெல்லாம் பொண்ணுங்கலாம் டார்ச்சர் கிடையாதுங்க ஸ்வீட் டார்ச்சர் நீ என்ன நான் சொல்றது